வெளிநாட்டு மாணவர்களின் விசா கால அளவை குறைக்க திட்டமிடும் டிரம்ப் அரசு. H-1B visa green card முறையிலும் மாற்றம் வர உள்ளதாக தகவல். காலவரையின்றி தங்க வைக்கப்படும் வெளிநாட்டவர்களுக்காக அமெரிக்காவில் வரி செலுத்துவோரின் பணமானது வீணடிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு. அமெரிக்காவின் முக்கியமான நிறுவனங்களில் அமெரிக்கர்களை மட்டுமே பணியமர்த்த வேண்டும். H-1B visa green card முறையிலும் மாற்றம். வெளிநாட்டு மாணவர்களின் விசா கால அளவை குறைக்க திட்டமிடும் டிரம்ப் அரசு. கடந்த 1978ஆம் ஆண்டிலிருந்து வெளிநாட்டு மாணவர்களுக்கு அமெரிக்க அரசு F visa வழங்கி வருகிறது. இந்த விசாவுக்கு குறிப்பிட்ட கால அளவு எதுவும் நிர்ணயிக்கப்படுவதில்லை. இதனால் அம்மாணவர்கள் காலவரையின்றி அமெரிக்காவில் தங்கியிருக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். அதுபோல் அமெரிக்காவில் பணியாற்ற வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுக்கு ஐ விசா வழங்கப்பட்டு வருகிறது. முதலில் 5 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் விசா பிறகு பல தடவை நீட்டிக்கப்படுகிறது. இந்த நிலையில் வெளிநாட்டு மாணவர்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கான விசா கால அளவை குறைக்க டிரம்ப் அரசு திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீண்ட காலமாக கடந்த கால ஆட்சியாளர்கள் வெளிநாட்டு மாணவர்களை கிட்டத்தட்ட காலவரையின்றி அமெரிக்காவில் தங்கியிருக்க அனுமதித்துள்ளனர். இதனால் அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. வரி செலுத்துவோரின் பணம் வீணடிக்கப்படுகிறது. அமெரிக்கர்களுக்கு பாதகம் ஏற்படுகிறது. அமெரிக்காவின் தாராள மனப்பான்மையை பயன்படுத்தி வெளிநாட்டு மாணவர்கள் நிரந்தரமாகவே மாணவர்களாகிவிடுகின்றனர். நிரந்தரமாக உயர்கல்வி நிறுவனங்களில் பதிவு செய்து கொண்டு அமெரிக்காவிலேயே இருந்து விடுகின்றன. ட்ரம்ப் அரசு கொண்டு வரும் புதிய விதிமுறை இந்த அத்துமீறலுக்கு முடிவு கட்டும். வெளிநாட்டு மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு விசாக்கள் வைத்திருப்பவர்கள் எவ்வளவு காலம் தங்கியிருக்கலாம் என்பது வரையறுக்கப்படும். வெளிநாட்டு மாணவர்கள் அதிகபட்சம் 4 ஆண்டுகள் வரை தங்கியிருக்க அனுமதிக்கப்படுவார்கள். பார்வையாளர்கள் விசாவில் வருபவர்கள் அவர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சி முடிவடையும் வரை தங்கியிருக்க அனுமதிக்கப்படுவார்கள். வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுக்கு முதலில் 240 நாட்கள் மட்டும் விசா வழங்கப்படும். பின்னர் மேலும் 240 நாட்களுக்கு விசா நீட்டிக்கப்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது. மேற்கண்ட விசா கட்டுப்பாடுகள் கடந்த 2020ஆம் ஆண்டு ட்ரம்ப் முதல் முறையான ஜனாதிபதியாக ஆனபோது கொண்டு வரப்பட்டன. ஆனால் பின்னர் வந்த ஜோ பைடன் அரசு அவற்றை திரும்ப பெற்றது. இதற்கிடையே இந்திய தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கிடையே மிகுந்த வரவேற்பை பெற்ற அமெரிக்கா H-1B visa திட்டத்திலும் மாற்றம் செய்ய ட்ரம்ப் அரசு திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க வர்த்தக மந்திரி ஹாவர்ட் லுட்டினி கூறியதாவது: தற்போதைய H-1B visa திட்டம் அச்சமூட்டும் வகையில் உள்ளது. இது ஒரு ஊழல் வெளிநாட்டு பயணிகளை அமெரிக்காவில் வேலைவாய்ப்பை நிரப்ப வழிவகை செய்கிறது. அனைத்து முக்கிய அமெரிக்க நிறுவனங்களிலும் அமெரிக்கர்களை பணியமர்த்துவதுதான் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். அமெரிக்கர்களை பணியமர்த்தும் நேரம் வந்துவிட்டது. எனவே H-1B visa திட்டத்திலும் மாற்றம் செய்ய பணியில் ஈடுபட்டுள்ளோம். அதுபோல அமெரிக்காவில் நிரந்தரமாக வசிக்க கிரீன் கார்டு கொடுத்து வருகிறோம். அதிலும் மாற்றம் செய்ய போகிறோம். கோல்ட் கார்டு என்ற திட்டம் வரப்போகிறது. திறமையான நபர்களை தேர்ந்தெடுத்து அமெரிக்காவுக்கு வரவழைக்கப் போகிறோம் என்று கூறியுள்ளார்.